வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
தற்போது வந்துள்ள அண்மை செய்தி. இண்டிகோ விமானங்கள் தொடர்ந்து ரத்து செய்யப்படுவது குறித்து ஆராய மத்திய அரசு உயர்மட்ட விசாரணை நடத்த முடிவெடுத்துள்ளது. இண்டிகோ நிறுவனத்தில் என்ன தவறு நடக்கிறது, பிரச்சினைகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தீர்வுகள் என்ன உள்ளிட்டவை குறித்து விசாரணை குழு ஆராய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வரும் காலத்தில் இதுபோன்ற தவறுகளால் விமான பயணிகள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விசாரணை குழு பரிந்துரைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று மட்டும் 1000த்திற்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ள நிலையில் வரும் டிசம்பர் 15ஆம் தேதிக்குள் இண்டிகோ நிறுவனத்தின் விமான சேவை இயல்பு நிலைக்கு திரும்பும் என்று அந்நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியான பீட்டர் எல்பர்ஸ் உறுதியளித்துள்ளார். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இண்டிகோ விமானங்கள் தொடர்ந்து ரத்து செய்யப்படுவது குறித்து ஆராய மத்திய அரசு உயர்மட்ட விசாரணை நடத்த முடிவெடுத்துள்ளது. இண்டிகோ நிறுவனத்தில் என்ன தவறு நடக்கிறது, பிரச்சினைகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தீர்வுகள் என்ன உள்ளிட்டவை குறித்து விசாரணை குழு ஆராய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வரும் காலத்தில் இதுபோன்ற தவறுகளால் விமான பயணிகள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விசாரணை குழு பரிந்துரைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று மட்டும் 1000த்திற்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ள நிலையில் வரும் டிசம்பர் 15ஆம் தேதிக்குள் இண்டிகோ நிறுவனத்தின் விமான சேவை இயல்பு நிலைக்கு திரும்பும் என்று அந்நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியான பீட்டர் எல்பர்ஸ் உறுதியளித்துள்ளார்.